Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நம்ம உங்களுடைய பிஸ்னஸுக்கான தெய்வீக பாதுகாப்புக்காகவும் அதே நேரத்தில் உங்களுடைய எம்ப்ளாயீஸுடைய வளர்ச்சிக்காகவும் ஒற்றுமைக்காகவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சதுக்கப்புறம் சாத்தான் அந்த ஆசீர்வாதத்தை தாக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுறான். ஆனாலும் கூட நீங்கள் உங்களுடைய நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்ததை யாராலும் பறிக்க முடியாது. எந்த மனிதனாலும் எந்த பிசாசினாலும் பறிக்க முடியாது. நீங்க ஆண்டவருடைய கிருபையின் பாதுகாப்பிற்குள் இருக்கிறீர்கள். உங்களுடைய பிஸ்னஸை சுற்றிலும் ஆண்டவர் ஒரு தெய்வீக வேலியை அமைத்திருக்கிறார். போவாஸ் சொன்னதை போல ரூத் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பார்க்கிறோம், ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன்னு சொன்னதை போல ஆண்டவர் உங்களை எந்த அசுத்த ஆவியும் எந்த மனிதர்களும் தொடக்கூடாதபடிக்கு தேவதூதர்களுக்கு அவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தெய்வீக கட்டளையை கொடுத்திருக்கிறதுனால யாரும் உங்களை தொடவே முடியாதுங்க. எந்த சாபமும் எந்த சதியும் எந்த கூட்டு யோசனைகளும் உங்க மேல அது வெற்றி சிறக்கவே முடியாது. உங்க வாழ்க்கையில அது செயல்படவே முடியாது. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நான் உன் வேலையையும் உன்னுடைய ஊழியத்தையும் உன்னுடைய தொழிலையும் நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. நீ நடக்கக்கூடிய வழிகளிலெல்லாம் நான் ஒரு அக்கினி மதிலாய் இருந்து நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன், உன்னுடைய பிசினஸை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவர் சொல்றாருங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், உங்களுடைய பங்குதாரர்கள், நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய அந்த வியாபார ஸ்தலங்கள் எல்லாமே ஆண்டவருடைய பாதுகாப்புக்கு கீழே தான் இருக்குதுங்க. அதோட ஆண்டவர் உங்களோடு பணிபுரியக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வளர்ச்சியை கொடுக்கிறார். அவர்களுக்குள்ளாக ஒற்றுமையையும் விசுவாசத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்ம ஜெபிக்கும் போது பிஸ்னஸ்ல மற்றும் வேலை ஸ்தலங்கள்ல, அதாவது நீங்க பிஸ்னஸ் பண்ணுகிற ஸ்தலங்கள்ல தெய்வீக பாதுகாப்பு உண்டாகிறதையும் வளர்ச்சி பெருகுகிறதையும் நீங்க பார்க்க போறீங்க. அந்த வளர்ச்சிக்கான சீசனுக்குள்ள நீங்க கடந்து வருகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திருங்க, ஆல் கொடுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே ஒருமனப்பட்டு இணைந்து இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமை பிள்ளைகள் செய்யும் ஒவ்வொரு பிசினஸையும் உமது கிருபையினாலே நீர் நிலைநிறுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசாயாவின் புத்தகம் 54:17 படி அருமை பிள்ளைகள் அவர்களுடைய பிசினஸுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இவங்க பிஸ்னஸை கெடுக்கும்படி, இவர்கள் நற்பெயரை கெடுக்கும்படி, இவங்க ஆர்டர்ஸை தட்டி பறிக்கும்படி, இப்படி இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த நாவையும் அருமை பிள்ளைகள் குற்றப்படுத்துகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, ஏசாயா 54 சொல்லப்பட்டதைப் போல அருமை பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வாய்க்காது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் மீது எந்த சதியும் செயல்படுவதில்லை, எந்த சாபமும் செயல்படுவதில்லை, எந்த கெட்ட யோசனைகளும் செயல்பட முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய பிசினஸை தாக்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு அசுத்த ஆவியையும், அவமதிக்க முயற்சிக்கிற எல்லா அந்தகார ஆவிகளின் கிரியைகளையும், அழிவை கொண்டு வர முயற்சிக்கிற எல்லா வஞ்சக ஆவிகளையும் இப்பொழுது கடிந்து கட்டி இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம். ஏசாயாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுடைய வாசஸ்தலங்களையும் அருமை பிள்ளைகளுடைய பிசினஸையும் நீர் உம்முடைய மேகத்தினாலும் ஆண்டவரே புகையினாலும் ஆண்டவரே பகலில் நீர் பாதுகாத்துக் கொள்ளுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இரவிலே கொழுந்து விட்டு எரியும் அக்னி பிரகாசத்தை உண்டாக்கி நீர் பாதுகாக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகள், அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய பிசினஸ் ஆண்டவரே இவையெல்லாம் உமக்கு முன்பாக மகிமையானவைகளாய் இருக்கிறது. அந்த மகிமையானவைகள் எல்லாவற்றின் மேலும் நீர் காவலை உண்டாக்கி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எந்த வன்கண்ணும், எந்த போட்டியும், எந்த பொறாமையும், எந்த விதமான இப்படிப்பட்ட ஆவிகளும் அருமை பிள்ளைகளுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாதபடிக்கு நீர் காத்து நடத்தி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஆவிகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம், அவை விலகுவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். கர்த்தாவே, அருமை பிள்ளைகளுடைய பணியாளர்கள் உம்முடைய கிருபையிலும் ஞானத்திலும் வளரும்படி நாங்கள் சொல்லுகிறோம். அவர்களின் மேல் உம்முடைய கிருபையை கட்டவிழ்க்கிறோம், ஞானத்தை கட்டவிழ்க்கிறோம். அவர்கள் ஒற்றுமையோடு கூட ஆண்டவரை வேலை செய்யத்தக்க விதத்தில் கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. விசுவாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் வேலை செய்வார்களாக. கொலோசையரின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 22 24 வரையிலும் நாங்கள் பார்க்கிற வண்ணமாக ஆண்டவரே, வேலைக்காரர்களாய் இவர்களிடத்தில் வேலை செய்கிற பணியாளர்கள் ஆண்டவரே அப்பா சரீரத்தின்படி எஜமான்களாய் இருக்கக்கூடிய அருமை பிள்ளைகளுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அவங்க மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக, பார்வைக்காக ஆண்டவரே அவங்க வேலை செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடு கூட அருமை பிள்ளைகளிடத்தில் பணியாற்றட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எதை செய்தாலும் அருமை பிள்ளைகளுக்காக தங்களுடைய எஜமான்களுக்காக செய்கிறோம் என்று நினைத்து செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யத்தக்கதாக, உண்மையாய் செய்யத்தக்கதாக, ஆண்டவரே விசுவாசத்தோடு செய்யத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமை பிள்ளைகளுடைய நிறுவனத்தின் ஒவ்வொரு பிரிவிலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒற்றுமை வெளிப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எந்த பிரிவினையின் ஆவியும் சண்டையின் ஆவியும் குழப்பங்களின் ஆவியும் நுழைய முடியாதபடிக்கு அவற்றை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, பணியாளர்களுடைய மனதில் விசுவாசம் பெருகுவதாக, அர்ப்பணிப்பு பெருகுவதாக, அன்பும் பணிவும் ஒழுக்கமும் பெருகுவதாக, விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் வேலைத்திறனிலும் வளர்ச்சி உண்டாவதாக என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய பிசினஸ்ல உம்முடைய வல்லமையுள்ள தேவதூதர்களுடைய பணிவிடை உண்டாவதாக, ஒவ்வொரு இடத்திலும் தெய்வீக பாதுகாப்பு பெருகுவதாக, வலிமை பெருகுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் இணைந்து பிரகடனம் செய்கிறோம். அருமை பிள்ளைகளுடைய வியாபாரம் எந்த சதியினாலும் தடுத்து நிறுத்தப்பட முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த நஷ்டமோ தாமதமோ செயல்பட முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய முயற்சிகள் அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை அருமை பிள்ளைகளுடைய பிசினஸ் மேல ஒரு சூரியனை போல் பிரகாசிக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய பணியாளர்கள் ஆசீர்வாதத்தின் கருவிகளாக செயல்படுகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய பணியாளர்கள் வளரும் போது நிறுவனமும் வளர்கிறது, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிறுவனம் வளரும் போது உம்முடைய ராஜ்யம் விரிவடைகிறது, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எல்லா தீய திட்டங்களும் முறியடிக்கப்படுவதாக, சாபங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படுவதாக, நீதி, கிருபை, அமைதி, பாதுகாப்பு எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நிலைநிறுத்தப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமை பிதாவே, அருமை பிள்ளைகளுடைய வியாபாரத்தை காக்கக்கூடிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள் அருமை பிள்ளைகளுடைய பிசினஸ், அருமை பிள்ளைகளை, அவர்கள் குடும்பங்களை நாங்கள் மறைக்கிறோம் ஆண்டவரே. அது என்றும் உம்முடைய பாதுகாப்பிற்குள், இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள், கிருபைக்குள், ஆசீர்வாதத்திற்குள் நிலைத்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றிலிருந்து அருமை பிள்ளைகளுடைய பிசினஸும் அவர்களிடத்தில் வேலை செய்கிற வேலைக்காரர்கள் ஆகிய அந்த பணியாளர்களும் பங்குதாரர்களும் தெய்வீக பாதுகாப்பின் கீழ் புதிய உயரங்களுக்குள் உயர்ந்து கடந்து வருகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் என்று தீர்மானியுங்கள். அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். கட்டாயமாயுமல்ல, விசனமாயுமல்ல, உங்கள் மனதில் தோன்றுகிற வண்ணமாக நீங்கள் செய்யுங்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் அனுதினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே அதை செய்கிறேன். மீண்டும் அடுத்த வியாழக்கிழமை பிசினஸ் ஆசீர்வாதத்திற்காக மற்றொரு ஜெபத்தில் நாம் சந்திக்கலாம். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்போ வரும்ன்ட்டு இன்ட்ரெஸ்டாக காத்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்க பெயர்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. தயவு செய்து கால் செய்ய வேண்டாம், கால் எடுப்பதற்கு ஆட்கள் கிடையாது. நாம் மீண்டும் அடுத்த வியாழக்கிழமை நாம் சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.